தொண்டையில் சதை வளர்ந்துருக்கு, அதுதான் கேட்டேன்.
உடல் ரீதியான பிரச்சனைக்கு பிரச்சனைப்பட வேணாம். அது ஏன் அப்படின்னாப்பா, அது இன்றைக்கி நேரத்தில் சன்ன சன்னமாக இருந்தப்ப அது ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு இதை கண்டுக்காமல் விட்டீங்க.
கண்டுக்கல.
இப்போ வந்து அந்த சத வளர்ச்சிங்கிறது மற்றவங்க குழப்புறாங்கன்னு பயப்படாத. ஏன்னா மற்றவர்கள் வந்து உன்னை குந்திக்கிட்டு எப்பா இதாக இருக்கும், இந்த வேணி வளர்ச்சி வந்திருக்கிறது வேறு இதாக இருக்கும், இதால் உனக்கு குரலும் தட்டுப்படும், இந்த குரலும் தட்டுப்படுறதோட இல்லை கடைசி கட்டத்தில் அது வேறு மாதிரி விபரீதமாக முடியும் அப்படிங்கிறதால இதுக்கு உயிர் நஷ்டம் கொண்டு போய் நிப்பாட்டுற அளவுக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் பயப்பட வேணாம்.
பேச்சு வராது.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நீ அதில் வச்சின்னா மாத்திரை மருந்துக்கு தான் இப்போ பார்க்கலாம். ஆப்ரேஷன் அளவுக்கு போனீங்கன்னாக்கா அது ரெட்டிச்ச செலவில் வரும். அப்படி நீ செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் இன்னும் 48 நாள் போகட்டும். நீ ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கனாலும் நடக்கக்கூடிய தசைங்கிறது கேது தசை நடந்துக்கிட்டு இருக்குப்பா. ஒரு செலவில் கை வச்சுன்னா இன்னொரு செலவு வரும். இது இன்றைக்கி உன்னை எல்லாரும் சொல்கிறாங்க குரல் தட்டுப்பாடு வருதுன்னு, இதனுடைய அறுவறது முதையே உனக்கு தெரியும். இன்றைக்கி நேரத்தில் இது முன்னாடியே ஆரம்பித்த ஒன்று.
சரி.
இது வந்து இன்றைக்கி உனக்கு அறுவரதும் மற்ற இது இருக்கும், தொண்டையை குரல் அடைக்கிறதும் இன்றைக்கி சந்தேகப்படுற. ஆனால் முன்னாடி பிடிச்சி அதனுடைய இது அறிகுறிப்பட்டது வந்து அது தெளிவாக வெளிப்படையாக வரல. இப்போ நீ அதை செய்யணுன்னாப்பா இந்த 48 நாள் போட்டு செய்.
சரி.
ஏன்னா ரெட்டிச்ச செலவில் கொண்டே வச்சிடாத.
சரி.
ரெட்டிச்ச செலவுன்னாப்பா நீ ஒரு வைத்தியம் பண்ணிட்டு அதில் திருப்பி வேறு உபரீதம் இது வரும், அதுக்கு நம்ம திரும்ப செலவு பண்ணிட்டு அலையணும்.
சரி.
அந்த வேண்டிய காலம். ஏன்னா இப்போ எல்லாருமே உன்னோட நண்பர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் யாரெல்லாம் உறவுன்னு நினச்சி போறியோ அது பகையாளிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையோட மனக்கசப்போடு தான் உள்ளே வச்சுட்டு ஒன்று வெளில ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க.
வருது.
அதுக்கு அறிகுறிக்கு சொல்கிறேன். எதுக்கு இந்த 48 நாள் செய்கிறேன்னு சொல்கிறேன்னா, இப்போ இது வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள்னு பழகுனவங்களே உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளில ஒன்று பேசுகிற மனக்கசப்போட ஒரு சிலர் பேசுகிறாங்க, ஞாபகம் இருக்கா உன் ஊரில்?
நானே பார்த்துருக்கேன்.
அதனால் அந்த ராகு கேது தசை இப்போ உனக்கு நடக்குதுப்பா, அது இன்னும் 48 நாளைக்கு தான் இருக்குது.
அனுபவத்தில் நானே
அதுக்கு இடையில முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வா.
சரி.
போயிட்டு வந்த பிற்பாடு செய்யலாம். ஏன்னா அப்படி முடியும், இன்னும் கொஞ்சம் தூரம் நான் எட்ட போக முடியும்னாக்கா நாச்சியார் கோயிலுங்க ரண ரணேஸ்வரர்னு சொல்லி ஈஸ்வரன் ஒருத்தன் அங்கே இருக்கான் நாச்சியார் கோயிலில்.
சரி.
நாச்சியார் கோயில்னு தெரியுமாப்பா? கும்பகோணம் தெற்கால ரண ரணேஸ்வரர்.
தெரியும்.
இந்த வெண்ணி உண்ணம், இந்த வெண்ணி உடல் ரீதியான பிரச்சனை, வாக்கில் தடைப்பாடு, இதுக்கு அவன் தான் பெஸ்ட்டு.
சரி.
அப்படி அங்கே போக முடியும்னாலும் போ. அப்படி அங்கே முடியலன்னா திருவிடமருதில் மருந்தீஸ்வரர் இருக்கார்ல, எல்லா நோயும் சகல சம்பத்துக்கும் மருந்து தரக்கூடிய ஒரே ஆள் அவன் தான்.
சரி. சரி.
இல்லைன்னா அங்கே போய் உனக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ இந்த 2 நாளில் வச்சுக்கணும்.
சரிங்க.
போகிறது ராகு கால திசையாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை போனால் 4 to 6, வெள்ளிக்கிழமை போனால் 10 to 12, இந்த டயத்தில் போ. அங்கே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து அந்த 48 நாள் கழிச்ச பிற்பாடு உனக்கு உத்தரவு இருந்தால் நான் சொல்லி முடித்தாச்சு. அதனால் அதுக்கும் பிற்பாடு போ, உனக்கு வைத்தியம் சிறப்பாக இருக்கும், உன் அந்த குரல் மாற்றம் இருக்காது.
சரிங்க சார். சரிங்க சார்.
படிப்பு ரீதியான ஏற்கனவே நீ படித்த அந்த படிப்பை முடிச்சுட்டு படித்த படிப்புக்கும் இப்போ படிக்க போகிற படிப்புக்கும் சம்மந்தம் இல்லாத படிப்பு தேடுற.
ஆமாம்.
ஏற்கனவே படித்த படிப்பு வேறு, இப்போ நீ வர்றது வந்து லாங்குவேஜுக்கு வர.
சொல்கிறது புரியுதாப்பா?
புரியுது.
ஏற்கனவே வந்து நம்ம ஒரு தொழில் ரீதியான படிப்பை படித்த, இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஆர்ட்ஸுக்கு வர, ஆர்ட்ஸ்லேயும் லாங்குவேஜ் படிப்புக்கு வர, அதனால் இதெல்லாம் ஒவ்வொன்றையும் யோசித்து தெளிவான முடிவெடு.
ஆமாம்.
இந்த படிப்பை இதை படிக்க நம்ம எடுத்திருக்கோமா முடிவு சரியாங்கிறத ஒரு தடவை பத்தில் இந்த 40 நாள் முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் படிப்பை எடு. ஏன்னு கேட்குறியா? தொழில் ரீதியான ஒரு படிப்பு படித்தோம், அது சம்மந்தமாக அடுத்த அடுத்த கட்டம் என்ன மேலேன்னு அதை பார்க்கலாம். அதை விட்டுட்டு இது வந்து நம்ம ஒரு டிகிரியாக இருக்கும்போது வீட்டில் இருந்துட்டு போடுறோம்னு நினைக்காத. இதெல்லாம் யோசித்து முடிவெடு. இந்த 48 நாள் இந்த வைத்தியத்துக்கு, படிப்புக்கு, வாழ்க்கைக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த 48 நாளில் ஒரு முடிவு தெளிவுபடுத்திட்டுன்னு, இல்லைன்னா உதாரணத்துக்கு தெளிவுபடுத்திடுறேன்.
ஆ சரிங்க சார்.
ம் 90 விடுங்கப்பா. உள் சதை வளர்கிறது ஒரு பிரச்சனை இல்லைப்பா. மற்றவங்க மாரி பயந்துட்டு கிடக்காத.
சரிங்க சார்.
அதுதான் ஈஸியாக வைத்தியம் பண்ணலாம். நவீன வைத்தியத்தில் ஈஸியாக பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.